Pallavaram Friday market vlog தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன் அங்கே போகிறதுக்கு வந்து. சரி, ஏன்னா லாஸ்ட் டைம் போகும்போது செம்ம ரஷ்ஷுங்க, ஒன்றுமே அங்கே பார்த்து என்ன இருக்குது என்ன மாதிரிலாம் வச்சுருக்காங்கன்றதை பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் கும்பல் கம்மியாக இருந்தோடனே எனக்கு ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. ஓகே, என்ன ஏதுன்றதை பார்க்கலான்னு போகும்போது வந்து வாங்கிக்கிறீங்களாமான்னு கேட்டாங்க. அது ஃபுல்லாக பார்த்துட்டு வரேங்க அப்படின்ற மாதிரி வந்து சரின்னு சொல்லிட்டு எக்ஸைட்டடாக போயிட்டு இருந்தேன். அதுவும் மெயினாக நான் போனது அங்கே இருக்க பெட்ஸ்க்காக தான். ஏன்னா பேசிக்காக எனக்கு பெட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அப்புறமேட்டு அங்கே இருக்க ஒவ்வொரு கடையாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி போயிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டில் இருக்க பாதி செஷன் ஃபுல்லாக என்ன இருந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்சசரிஸ் இருந்தது, அப்புறமேட்டு இந்த பிளாஸ்டிக் ரோசஸ், இந்த கருவாடு, அப்புறமேட்டு வந்து இந்த காய்கறி ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, இதெல்லாம் தான் ஃபஸ்ட்டு ஹாஃபில் வந்து ஃபுல்லாகவே வச்சுருப்பாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நடந்து போய் என்ன பண்ணேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருந்தேன். ஒவ்வொரு கடையிலும் என்னென்ன மாதிரி ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க, எப்படி இருக்குது, என்ன மாதிரி ப்ரைஸில் இருக்குன்றதெல்லாம் பார்த்தேன். இதுக்கும் கடையில் இருக்க ரேட்டுக்குமே ரொம்பவே டிஃபர் இருக்குங்க. என்ன கடையில் வந்து ஒரு இது மாதிரி போட்டு எல்லாமே கான்க்ரீட்டில் வச்சு விற்கிறதுனால அவங்க ஒரு ப்ரைஸ் சொல்லுவாங்க. இவங்க வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சந்தை மாதிரி போடுறதுனால நமக்கு வந்து இங்கே தேடி பார்த்து எல்லாமே எடுத்து வாங்கவும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மோஸ்ட்லி வந்து இங்கே இருக்கவங்க வந்து எடுத்து பார்த்து வாங்குறதை விடவும் அப்படியே வந்து போட்டு தந்துடுறாங்க. பட் ஆனால் அதுலேயுமே வந்து நம்ம இப்படி இப்படின்னு சொன்னோம்னா அதுவுமே கரெக்டாக வந்து பார்த்து எடுத்து தராங்க. அண்ட் அப்புறமேட்டு சரி ஓகே நம்ம அப்புறம் லாஸ்ட்டாக வாங்குவோம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு லாஸ்ட் வரைக்கும் நல்லா இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தோம். போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே செப்பல்ஸ் ஆகட்டும், செப்பல்ஸோட ப்ரைஸ் ஸ்டார்டிங் வந்து ஒரு சில கடையில் 350 ஷூஸுமே அந்த ப்ரைஸ்லேயே சொன்னாங்க. பட் அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளவர்ஸ் இருந்தது. எனக்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. நான் என்ன பண்ணேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போயிட்டு இந்த பூவை எடுத்து பார்த்தேன். இந்த பூ எவ்வளோன்னு கேட்டால் 20 ரூபான்ட்டாங்க. 20 ரூபாயா அப்படின்னு நல்லா இருக்குது. பட் ஆனால் இதோட ப்ரைஸ் எனக்கு இந்த ஒரு பூ 20 ரூபான்றது ரொம்பவே ஓவராக தெரிஞ்சுது. சரின்னு சொல்லிட்டு வச்சுட்டு நான் பாட்டுக்கு என்ன பண்ணேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அடுத்த கடைக்கு போகலான்னு பார்க்கும்போது இந்த பணியார சட்டி, ஆப்ப சட்டி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் ட்ரெஸ்ஸஸுமே வச்சுருந்தாங்க. ட்ரெஸ்ஸஸ் ப்ரைஸ் வந்து சில கடையில் 150நாங்க, 100நாங்க. அப்புறம் மேட்ஸ் எல்லாமே இருந்தது. மேட் வந்து 250நாங்க. அப்புறம் குட்டி குட்டி அழகான பொம்மையுமே இருந்தது. பொம்மையோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 60ல தான் இருக்குனாங்க. அப்புறம் பில்லோ வந்து எனக்கு கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக தான் தெரிஞ்சுது. ஏன்னா 350 அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அந்த பில்லோ 350ஆன்றது ஓகே அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு ஓகே அப்புறம் இந்த மாதிரி அஃபோர்டபுளாக இருக்கான்றலாம் பார்த்துட்டு வந்தேன். ஈவன் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய காயின்ஸ்லாம் அந்த காலத்து காயின்ஸ்லாமும் சேல் பண்ணுறாங்க. அண்ட் அப்புறமேட்டு வந்து ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஸோ ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து க்யூட்டாக அழகாக இருந்தது. பட் ஆனால் ஒரு சில ஃபிஷ்ஷஸ் கொஞ்சம் டயர்டாகவும் இருந்தது, பாவம் வெயிலாக இருக்கிறதுனால, வெயிலில் வச்சதுனால அது ஒரு மாதிரி இருந்தது. அப்புறமேட்டு வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், அதாவது வந்து ஏதாவது ஒரு பர்டிகுலர் பார்ட்ஸ் வந்து இல்லை அப்படின்னா அங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதுக்கு. அப்புறம் வாஷிங் மிஷினோட ப்ரைஸ் வந்து ஸ்டார்டிங் 7000 சம்திங்லேருந்து எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க, டிஃபர் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா 38, 40, 40 to 44 சைஸில் இருக்க ஷர்ட்ஸ் எல்லாமே 100ன்ற மாதிரி விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் என் ஃப்ரெண்டு வந்து வீடியோ எடுக்கும் டிஸ்டர்ப் பண்ணலாம் சரி அவனை மண்டையில் ஒரு கொட்டு கொட்டிட்டு அடுத்தது வந்து நான் காட்டுறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த சோஃபாஸ், அப்புறமேட்டு இந்த பெட் ஐட்டம்ஸ்லாம் தான் இங்கே காமிச்சேன். ஸோ அப்புறமேட்டு வந்து செம்ம டயர்டாயிடுச்சுங்க, எப்பா நடக்க முடியல, வெயில் ஜாஸ்தி. நான் சொன்னேன் இல்லைங்களா ப்ரைஸஸ்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள் 350ன்னு. ஒரு இளநியை குடிப்போண்டா அப்படின்னு சொல்லிட்டு வெந்து தணிந்தது காடுங்கிற மாதிரி எப்பா நீ முதல்ல இளநியை குடி அப்படின்ற மாதிரி வந்து தொண்டை தண்ணி வற்றி போச்சு, I need வாட்டருங்கிற மாதிரி இளநியை குடிச்சிட்டு அதுலேருந்து நுங்கெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டு தாங்க கொஞ்சம் எனர்ஜி வந்து பூஸ்ட் ஆச்சு, எப்பாடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து எடுத்து நல்லா எம்மி எம்மி அப்படின்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறமேட்டு அங்கே வந்து டாகி செஷன் போனால் ஃபைனலாக நான் வந்ததோட ஆசைப்பட்டது. அங்கே பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஏற்கனவே விட்டுன்னு நாய்க்குட்டி இருக்கா, அவனை அப்படியே குட்டியில் பார்க்குற மாதிரி இருந்தது எனக்கு. அப்படியே க்யூட்டாக அப்படியே வழுக்குதுங்க, வள வளன்ட்டு க்யூட்டாக அப்படியே அழகாக இருந்தது. தூக்கி ஹே பட்டு அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சினேன். ஆனால் இங்கே இருக்க டாக்ஸ் எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் வந்து ரெண்டு நாய்க்குட்டி வந்து மேலே கம்பி மேலே படுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொன்றும் எப்போ விற்போமா விற்போமான்ற மாதிரி பார்க்குறதுங்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஓப்பனாக சொல்லப்போனால் அந்த மாதிரி ஏதாவது பெட்ஸ் லவர் இருந்தீங்கன்னா அடாப்ட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் அதை வந்து வாங்குங்க. அவங்களுக்கு நம்மளும் லைஃப் கொடுத்த மாதிரி இருக்கும். அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபிஷ்ஷஸ்லாம் பார்த்தேன். அப்புறம் நிறைய லவ் பேர்ட்ஸ் கிளிகள்லாம் வந்து பார்த்தேன். அது எல்லாமே ரொம்பவே அழகாக இருந்தது, க்யூட்டாக இருந்தது. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணினேன். அப்புறம் கலர் கலராக அப்படியே குட்டி குட்டி சிக்ஸ்லாம் இருந்தது. அந்த சிக்ஸ்லாம் எடுத்து கையில் வச்சு கொஞ்ச நேரம் விளையாண்டேன். அப்புறமேட்டு அழகாக ஷிட்ஸு, அப்புறமேட்டு அவங்க ஒருத்தர் வந்து ஜாலியாக டாக் வந்து தலை சீவி விட்டுட்டு இருந்தாங்க. என்னை வாங்குவீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு நாய்க்குட்டி என்னை பார்த்துட்டுலாம் இருந்தது. குட்டி நாய், இதோ இங்கே காட்டுவேன் பாருங்களேன், என்ன நீயாச்சும் வாங்குவியாக்கா அப்படிங்கிற மாதிரி அது வந்து இன்றைக்கி சேல் ஆகுமோ நாளைக்கு சேல் ஆகுமோன்னு சொல்லி அழகாக பார்த்துட்டு இருந்தது. அப்புறம் ஆட்டுக்குட்டிஸ், அப்புறம் பியூகிள் இதெல்லாமே வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு டக்லின் எல்லாமே வந்து பார்த்துட்டு இருந்தோம். சூப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருந்தோம். ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது அந்த மூமெண்ட்ஸ்லாம். எல்லா அழகான பெட்ஸையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு சரி எதுவுமே வாங்காமல் எப்படி போகிறது அப்படிங்கிறனால கொஞ்சம் வந்து லைக் வந்து மொச்சக்காவும் பட்டாணியும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன். மோஸ்ட்லி அவங்க எடுக்க நம்மளை சூஸ் பண்ண விடலை, அவங்களா தான் எடுத்து போடுவோமா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் எடுக்கக்கூடாதுங்களா அப்படின்னோடனே இல்லைம்மா நாங்கள் எடுத்து போட்டு தரோமா அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ஃபைனலாக எல்லாமே வாங்கிட்டு சரி ஒப்பாடி அப்படின்னு சொல்லி செம்ம டயர்ட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா நான் போன அன்றைக்கி பயங்கர வெயில் வேறு. அப்புறம் ஒரு குட்டியாக மினி பிளாக் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம் அப்படின்ற திருப்தியோடு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.